அவர் போர்ட்ர்ட் காணுது போறோம் ஒரே வீடியோ எடுக்குறதே வீடியோ எடுக்கலாங்க வீடியோ வீடியோ எடுக்கிறது என்னோட உரிமை வீடியோ எடுக்கலாங்க இப்ப பேசுங்க இல்ல நீங்க பேசுங்க இப்ப பேசுங்க நான் நேரம் நீங்க சும்மா சும்மா

ஆ மாட்டு பாட்டு பாத்து பாட்டு ஒண்ணு பிரச்சனை ஆஹ் சொல்லுங்க எனக்கு வந்து நான் நீங்க ஏங்க லோன் கொடுக்கும்போது வைஃப் கிட்ட வீட்டுக்காரை கூட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. வீடியோ கால் யாருக்கு அவர்தான் பேசினார். நீங்க எப்படி சொல்றீங்க? எல்லா குரூப்லயுமே மெம்பர் கூட்டுற ம் லோன் குடுப்பாங்க சரிங்களா அப்படி ஒரு மெம்பருக்கு வந்து ஒரே ஒரு மெம்பர் மட்டும் வீடியோ கால் அலவுட் ஏங்க நான் என்ன கேக்குறேன் நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன்